ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பிளாஸ்டிக் சேர் வாங்குறதுக்காக தஞ்சாவூரில் இருக்கிற கமலா பர்னிச்சர் தான் போயிருந்தோம். இந்த பிளாஸ்டிக் சேரும் பார்த்திங்கன்னா நிறைய கலர் நிறைய டிசைனில் இருந்துச்சு. நாங்கள் மூணு சேர் தான் பார்த்திங்கன்னா இதுலேருந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஒரு ஒரு சேரோட டிசைன் தான் பார்த்திங்கன்னா ஃபைனல் பண்ணணும். என்னோடய மேரேஜுக்கு ஃபுல்லாகவே பர்னிச்சர் பார்த்திங்கன்னா இங்கே தான் வாங்கினது. இது ஒரு பாரம்பரியமான கடை. இங்கே உள்ள டிசைனும் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இன்ன வரைக்கும் என்னோடய மேரேஜுக்கு வாங்கின பர்னிச்சர், கட்டல்ஸ், டைனிங் டேபிள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இன்ன வரைக்கும் நல்லா புதுசு மாதிரியே இருக்குது. நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேன்சியாக ட்ரெண்டியாலாம் இங்கே டிசைன் இருக்காது. ஸோ உங்களுக்கு பாரம்பரியமான டிசைன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடைக்கு வரலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டிசைன் இங்கே இருக்குது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சேர் தான் பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பில்லு போட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் பழம் வாங்கினோம். ஸோ அதனால் பழக்கடைக்கு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து மொத்த வியாபார பழம் இருக்குது. நம்மளுக்கு எந்த பழம் வேணுமோ நம்மளாம் செலக்ட் பண்ணி கொடுத்தா அதை வெயிட் போட்டு கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து எனக்கு இந்த சீத்தாப்பழம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முள் சீத்தாப்பழம்னு புதுசாக வந்திருக்கு. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என் ஹஸ்பண்ட் வந்து தெரியாத பழம்லாம் வாங்காத அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் அதை வந்து ட்ரை பண்ணல. சீத்தாப்பழம், அப்புறம் தர்பூசணி, அப்புறம் கொஞ்சம் ஆப்பிள் பழமும் வாங்கியாச்சு. ஸோ இந்த ரெண்டு சேர் தான் வாங்கியிருந்தோம். நல்லா வந்து அழுத்தமாக வெயிட்டாக இருக்கதா பார்த்து தான் வாங்கினோம். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான், ஆயிரத்தி முந்நூறுரூவா சொன்னாங்க ஒரு சேரோட ப்ரைஸு. ஸோ வந்து அந்தளவுக்கு வந்து அங்கே குறைக்க மாட்டாங்க. வந்து நம்மளுக்கு ரெண்டு சேருக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான் வந்து குறைச்சிருந்தாங்க. ஸோ சேரை வாங்கியாச்சு. முன்னாடி உள்ள சீத்தாப்பழமே பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸில் தான் இருக்கும். ஃபுல்லாக சீடு இருக்கும். ஆனால் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஆத்தாப்பழத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சதப்பத்தாக இருக்கும். ஆனால் இப்போ வர சீத்தாப்பழம்லாம் பார்த்திங்கன்னா ஆத்தாப்பழம் சைஸில் இருக்குது. இதோட டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பழத்தையும் மிக்ஸ் பண்ணால் என்ன டேஸ்ட் கிடைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு.